மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு அஞ்சு விஷயம் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா காசு வரப்போகுது. பணம் அப்படின்ற இடத்துல இருந்த தடை விலக போகுது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருந்தாரு, இப்ப அவருடைய ஆட்சியா இருக்காரு, கண்டிப்பா பணம் வரதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க பேசுனது பேசாதது பேச்சின் மூலமாக வந்த வம்பு தும்பு எல்லாம் சரியா போகுது. இனிமே உங்க பேச்சுக்கான ஒரு மரியாதை கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகுது. நீங்க வந்தா ஒரு நாலு பேர் ஒரு செலிபிரிட்டி ஆக போறீங்க. எதிர்பாலினத்தர் மீதான ஒரு ஈர்ப்பு, உங்களை பார்த்தாலே ஐயோ தெய்வீகமா இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையெல்லாம் உங்களுக்குள் நிலவ போகிறது. அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இல்ல கொஞ்சம் தள்ளி போனா காளியம்மன் மாரியம்மன் மாதிரி அந்த எல்லை காவல் தெய்வங்கள் இருப்பாங்களா, அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய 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 மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். யாரெல்லாம் ஃபாரின் போகணும்னு நினைச்சீங்களா டக்கு டக்குன்னு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை இங்க உட்காந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. சனிய குருவோட பார்வையில இருக்கக்கூடிய சனினாலே காவல் தெய்வம் தான். சோ பணம் நிறைய வேணும், மனசு நிம்மதியா இருக்கணும், பெயர் புகழோட இருக்கணும், உங்களுக்கான ஒரு யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கணும், யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ கண்டிப்பா போய் அந்த அம்மன் காலடியில் சமர்ப்பித்து விட்டு வந்தீர்களே ஆனால் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். முடிஞ்சா ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, வியாழக்கிழமை மத்தியானம் ஒண்ணு டு ரெண்டு மேஷராசிக்காரங்க ஒரு லெமன் சாதம் வாங்கி நாலு பேருக்கு தானம் கொடுங்க, இல்ல லெமன் வாங்கி நாலு பேருக்கு தானம் கொடுங்க. இந்த மாதம் மிகப்பெரிய உச்சத்தை நீங்கள் தொடுவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக அது கொடுக்க காத்திருக்கிறது.